வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ஆடி மாத பிறப்புக்கான ஒரு பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். நிறைய மாத பிறப்பு இருந்தா கூட ஆடி மாத பிறப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அன்னில இருந்து வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஆடியில இருந்து மார்கழி வரைக்கும் நமக்கு தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த பீரியட்ல நமக்கு நிறைய பண்டிகை வரும். ஆடி மாச பிறப்பே ஒரு பண்டிகை, அதுக்கப்புறம் ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு. இந்த மாசம் வந்து அமாவாசையுமே விசேஷம்தான். அதுக்கப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, நவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை, இந்த மாதிரி வரிசையா பண்டிகை எத்தனையோ பண்டிகை நான் சொல்லாம கூட விட்டுருக்கலாம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தையும் இந்த எல்லா பண்டிகைகளையும் நல்லா வரவேற்கிற விதமா இந்த ஆடி ஒன்னாம் தேதி வந்து ஆடிப்பால் அப்படிங்கிற ஒரு பாயசம், இந்த பிரசாதத்தை பண்ணி நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். அதுதான் இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல பார்க்க போறோம். எல்லாராலையும் வந்து ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு பிரசாதம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த ஆடி மாத பிறப்புக்கான பிரசாதம் ஆடிப்பால் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவல் எடுத்துட்டு இருக்கேன். தேங்காயை உடைச்சி உடனே நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அப்பதான் நமக்கு தேங்காய் பாலும் குவாலிட்டியாவும் இருக்கும், நிறையாவும் கிடைக்கும். நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் துருவலை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெதுவெதுப்பான தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம நூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்திருக்கேன். இதுல ஒரு நாலு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிருவோம். இந்த தேங்காய் பாலை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். திக்கான தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதே தேங்காய் துருவலை மிக்சி ஜார்ல திரும்பவும் சேர்த்துட்டு ரெண்டாவது தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு நூத்தம்பது எம்எல் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியை விட்டு இதை அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்கும்போது ஒரு டீஸ்பூன் பச்சரிசியை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இந்த ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இது இப்ப நைஸா அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். ஒரு பாத்திரத்துல அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லா பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சி நுரைச்சி வந்தா போதும், பாகு எதுவும் வர வேண்டாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது வேற பவுலுக்கு நம்ம மாத்திக்கலாம். நம்ம கொதிக்க வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம்.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பால் நம்ம இதுல சேர்த்துப்போம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துப்போம். ரொம்ப பாயில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சமா வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கிற திக்கான தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துக்கு லேஸ் கொஞ்சம் நுரைச்சி வந்தா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இது இப்போ பார்க்கறதுக்கு தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சூடு ஆறுனதும் கொஞ்சம் திக்காயிடும். பாருங்க, லேசா நுரைச்சி வருது இல்லையா. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்துருவோம். ஆடி பால் ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். ஆடி மாத பிறப்புக்கான பிரசாதம் ஆடி பால் ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயாச்சு. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. நம்ம இந்த கொஞ்சமா அரிசி சேர்த்தோம் இல்லையா, அதனால இதோட திக்னஸும் கொஞ்சம் நல்லா கூடி இருக்கு பாருங்க. குடிக்கிற மாதிரி பதத்துல இருக்கு. நம்ம பிரசாதம் எடுத்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, சொல்லவே வேண்டாம். தேங்காய் பால் வெல்லம் எப்பயுமே வந்து நல்ல காம்பினேஷன். அதோட நம்ம கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்திருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம். ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. குடிக்கிறதுக்கு வந்து நல்ல இதமா இருக்கு. வெல்லமும் வந்து கரெக்டான அளவுல சேர்த்திருக்கோம். இந்த ஸ்வீட்டும் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. நம்ம பச்சரிசி சேர்த்ததுனால அந்த கன்சிஸ்டன்சியும் நமக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும், திரிஞ்சு போகாமையும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், எல்லாராலையும் பண்ண முடியும். கண்டிப்பா அந்த வரக்கூடிய ஆடி மாத பிறப்புக்கு இந்த ஆடி பால் பண்ணி நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. கண்டிப்பா சூப்பரா அமையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். THANKS FOR WATCHING.